பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 145, இறை வார்த்தைகள் 18 மற்றும் 19. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவர்களது மன்றாட்டுக்கு செவி சாய்த்து அவர்களை காப்பாற்றுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு புதிய நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எதற்கு தெரியுமா? ஒரு புதிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவதற்காக, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்வதற்காக, அவர் வழியாக நீங்கள் பெற்றுக்கொண்டவற்றை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக உங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கின்றார். எனவே உயிருள்ள தெய்வமாய் நமது நடுவில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதருக்கு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களைப் போல என்னை போல ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்தார். அன்னை மரியாள் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் அவர் கருவுற்று அந்த கரு பரிசுத்தமாய் அவருடைய உடலிலே வாழ்ந்து அதே பரிசுத்த தன்மையோடு அவர் இந்த உலகத்திலே அவதரித்தார். இந்த உலகத்திலே எல்லாருடைய பாவங்களையும் தன்னுடைய பரிசுத்த தன்மையை கொண்டு அவர் மன்னித்து நமக்கு மீட்பை பெற்றுக் கொடுத்தார். எனவே நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உண்மையிலே மீட்பு பெற்ற பிள்ளைகளாக நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியும். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய ஜெப கருத்துக்களை என்னிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமே என்றால் என்னுடைய ஃபோன் நம்பரை இந்த ஸ்கிரீனிலே நீங்கள் பார்க்கலாம். அந்த ஃபோன் நம்பரில் எங்களுடைய ஜெப கருத்துக்களை அனுப்புங்கள். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து எங்களையும் ஊக்குவியுங்கள். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே யாரை நோக்கி கூப்பிடுகின்றோம்? ஆபத்து காலத்திலே யாரை நோக்கி கூப்பிடுகின்றோம்? நாம் வேதனையில் இருக்கும் பொழுது யாரை நோக்கி கூப்பிடுகின்றோம்? கஷ்டத்தோடு இருக்கும் பொழுது உண்மையிலே யாரை நோக்கி கூப்பிடுகின்றோம்? மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கும் பொழுது நாம் யாரை நோக்கி கூப்பிடுகின்றோம்? சோர்வுற்று ஒரு போராட்டமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நாம் யாரை நோக்கி கூப்பிடுகின்றோம்? நாம் கைவிடப்படக்கூடிய வேளையிலே, மற்றவர்களால் புறக்கணிக்கக்கூடிய நேரத்திலே மற்றவர்களால் காட்டிக் கொடுக்கக்கூடிய நேரத்திலே நாம் யாரை நோக்கி கூப்பிடுகிறோம் என்பதை இந்த நாட்களிலே நாம் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை மிகவும் தெளிவாக சொல்லுகின்றது. இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, திருப்பாடல்கள் 145வது அதிகாரம் 18வது இறை வார்த்தை, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாக தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே, இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். நற்கருணை நாதரை நோக்கி நீங்கள் மன்றாடுகின்றீர்கள். நற்கருணை நாதரை நோக்கி நீங்கள் கூக்குரலிட்டு கூப்பிட்டுக் கொண்டு இருக்கிறீர்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார். ஏனென்றால் அவர் உங்கள் அண்மையில் இருக்கின்றார். தாவீது சொன்னாரே, எப்பொழுதும் என் ஆண்டவர் என்னுடைய மன கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன், என்னுடைய வலப்புறத்தில் அவர் இருக்கிறார் என்று சொன்னவர். இந்த நாளிலே கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உண்மையாக தம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகளுடைய அண்மையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். அல்லேலூயா. நாம் என்ன செய்கின்றோம்? ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிடுவோம், நண்பர்களை கூப்பிடுவோம், நண்பிகளை கூப்பிடுவோம், கணவரை கூப்பிடுவோம், மனைவியை கூப்பிடுவோம், தாய் தகப்பனை கூப்பிடுவோம். எத்தனை பேர் உண்மையாக உங்களுடைய மனசாட்சியை, உங்களுடைய உள்ளத்தை தொட்டு சொல்ல முடியும், எனக்கு பிரச்சனை வந்தவுடனே என் ஆண்டவருடைய பெயரை நான் கூப்பிட்டேன், என் ஆண்டவர் எனக்கு மீட்பை கொடுத்தார் என்று? அன்பார்ந்தவர்களை, கடைசியாகத்தான் நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருப்பீர்கள். மருத்துவரால் கைவிடப்பட்ட பிறகுதான் ஆண்டவரை நாடி வந்திருப்பீர்கள். உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் இருந்த பொழுதுதான் நீங்கள் கடவுளை தேடி வந்திருப்பீர்கள். நன்றாக ஆய்ந்தறிந்து பாருங்கள். எனவே மனம் மாறி முதலிலே கடவுளுக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் மாறுங்கள். இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மளுக்கு ஆண்டவருடைய அருள் கிடைக்காமலே போய்விடும். வாசித்து பாருங்கள், நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 29வது இறை வார்த்தை. துன்ப கதறல், துயர கண்ணீர், ஓயாத சண்டை, ஒழியாத புலம்பல், காரணம் தெரியாமல் கிடைத்த புண்கள், கலங்கி சிவந்திருக்கும் கண்கள், இவை அனைத்தையும் அனுபவிப்பவர் யார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்முடைய குடும்பத்திலே துன்ப கதறல்கள் இருக்கலாம், துயராத கண்ணீரோடு நீங்கள் இருக்கலாம். படுக்கை அறைக்குள் செல்லும் பொழுது கண்ணீரினால் உங்களுடைய படுக்கை நனைத்துவிட்டு அதிகாலையிலே எழுந்து, ஐயோ இந்த துன்பம் எதற்காக என்னை விட்டு போகவில்லை என்கின்ற ஒரு ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கலாம். ஓயாத ஒரு சண்டை சச்சரவோடும் உங்களுடைய குடும்பத்தில் அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒரு நல்ல ஒரு உறவு இல்லாமல் இருக்கலாம். பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் இடையே உறவு இல்லாமல் இருக்கலாம், உறவிலே விரிசல் இருக்கலாம், காரணம் தெரியாமல் வேதனையோடும் கிடைத்த புண்களை மனதிலே சுமந்து கொண்டு இருக்கலாம், காயத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம், கண்ணீர் சிந்தி சிந்தி உங்களுடைய கண்கள் சிவந்து போய் இருக்கலாம். இவை அனைத்திற்கும் காரணம் யார் என்று தெரியாதபடி மீண்டும் மீண்டும் மனிதரை தேடி சென்று மனிதருடைய கரத்தில் விழுந்து உங்களையே நீங்கள் அழித்துக் கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, கவனமாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்? கடவுளுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு கடைசியிலே ஐயோ சாமி என்று கத்திக்கொண்டு இருந்தால் உங்களுடைய கூக்குரலை கேட்பவர் யார்? பாருங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் மனிதர்களை தேடி போறீர்கள். அதாவது கஷ்டம் வந்துட்டுனா ஒரு மனுஷனை போய் தேடி கொஞ்சம் ஒரு உதவி கேட்டு பாருங்கள், உங்களை விட்டு ஓடி போய் விடுவார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் படைத்து இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் ஒரு நாளும் உங்களை விட்டு ஓடி போக மாட்டார். ஒரு நாளும் உங்களை புறக்கணிக்க மாட்டார். ஒரு நாளும் உங்களை விட்டு வழிவிலகி செல்ல மாட்டார். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய குழப்பத்திற்கு ஒரு முடிவை கொடுப்பார். உங்களுடைய கண்ணீரை கண்டு மனதுருகி உங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய தெய்வமாக இருப்பார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 38வது அதிகாரம் 5வது இறை வார்த்தை, ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். எசாயா 25வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். எல்லா முகங்களிலும் இருக்கக்கூடிய கண்ணீரை ஆண்டவர் துடைப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். உங்களையே நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறு ஆய்வு செய்து பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு பதில் கிடைக்கும். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 12வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பவுலடியார் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்காதபடி எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும், வயிறார உண்ணவோம் பட்டினி கிடக்கவும், நிறைவோம் பட்டினி கிடைக்கவும், நிறைவோ குறைவோம், எந்த சூழ்நிலையிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இது உண்மை, புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கூட இருக்கிறார் என்றால் எல்லா சூழ்நிலையிலும் அவர் உங்களை வாழ வைப்பார். உணவுக்காக மட்டுமே நாம் உழைத்து கொண்டு இருக்கின்றோம். லக்ஸரி லைஃப் வாழ வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்கும் அனாவசியமாக ஓடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். குடும்பத்தை பிரிந்து, பிள்ளைகளை பிரிந்து, பணத்திற்கு பின்பாக ஓடி 60-70 வயது ஆகும் பொழுதும் குடும்பத்தை தேடி வந்து இருக்கும் பொழுதும் உங்களுக்கு விரும்பக்கூடிய அந்த நிம்மதி கிடைப்பது இல்லை. உங்களுடைய குடும்பத்திலே பிரச்சனைகளும் கண்ணீரும் தான் இருக்குமே தவிர உங்களுடைய கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ வேதனையில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் உங்களால் அங்கு கூட இருக்க முடியாது. எனவேதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 14வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் என்றும், இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற அந்த நாமத்தினால் நீங்கள் கேட்கும் பொழுது அவை அனைத்தும் ஆண்டவர் உங்களுக்கு தருகின்றார். ஏனென்றால் நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்றும் யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, அவர் மீது கண்களை பதிய வையுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நான் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியாது. கடவுளுடைய சார்பாக நின்று அவருடைய வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்க முடியும். உங்களுக்காக அவரிடம் பரிந்து பேச முடியும். உங்களுக்காக அவரிடம் ஜெபிக்க முடியும். நான் ஒரு பலவீனமானவன், நானும் ஒரு பாவிதான். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை என்னால் தீர்க்க முடியாது. அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் கவலைகளும் கண்ணீரும் சோகங்களும் வரும் பொழுது அவரை மட்டுமே நம்பி அவரை மட்டுமே நோக்கி கூப்பிட்டு இந்த நாள் வரை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். அல்லேலூயா. எனவே தான் தொடர்ந்து அவருடைய சமூகத்தில் நின்று அவருடைய வார்த்தைகளை உற்சாகமாக அறிவிக்க முடிகின்றது. அதிகாலையிலே எழுந்து உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை சுமந்து வந்து ஆண்டவருக்கு முன்பாக நின்று அவரை நோக்கி கண்களை ஏறெடுத்து ஜெபிக்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, சோர்ந்து போய்விட வேண்டாம், ஏமாந்து போய்விட வேண்டாம். யாரை நோக்கி கூப்பிடுகிறோம் என்பதை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். கடவுளிடம் திரும்புங்கள், மனம் மாறுங்கள், கடவுளை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வலப்புறத்தில் இருப்பார். தடுக்கி விழும் யாவரையும் தூக்கிவிடக்கூடிய தெய்வம், அனாதை பிள்ளைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் ஆதரவு தரக்கூடிய தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். அவரை நோக்கி இப்பொழுது சில மணித்துளிகள் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் அல்லவா ஆண்டவரே? இதுவரை நாங்கள் உம்மை தேடாதபடி எல்லா பிரச்சனைகள் நடுவிலும் மனிதர்களை தேடி சென்று, மனிதர்களுக்கு பின்பாக சென்று ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ உமது வார்த்தையின்படி இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம், உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருவீராக, எங்களோடு கூட இருப்பீராக. தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவரே, தாழ்த்தப்பட்ட யாவரையும் நீர் தூக்கி விடுகின்றீர். இந்த நேரத்திலே எங்களை தூக்கிவிட யாரும் இல்லை தகப்பனே, நீர் மட்டுமே எங்களை தூக்கிவிட முடியும். இந்த நாளிலே தகப்பனே, நான் எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டேன், எனக்கு யாரும் இல்லை, ஆதரவு யாரும் இல்லை என்கின்ற சிவந்த கண்களோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, வேதனை நிறைந்த புண்களோடும் உள்ளத்தில் புண்களை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார்களே, காரணம் தெரியாமல் கிடைத்த வேதனையோடு வந்திருக்கிறார்களே, ஒழியாத புலம்பலோடு வந்திருக்கிறார்களே, ஓயாத சண்டை சச்சரவில் இருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லி துயர கண்ணீரை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார்களே, இவர்களை கருணை கண் பார்ப்பீராக. இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை அப்புறப்படுத்திடுவீராக. உண்மைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ பிள்ளைகளை உயர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.